ஆடி மாதத்தில் முக்கியமான நாட்கள்னால் அது ஆடிப்பூரம், ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, அப்புறம் வரலட்சுமி விரதம். இதில் அம்மனுக்கு உகந்ததாக ஆடிப்பூரமும், காவிரி தாயை வழிபட ஆடி பெருக்கும், பெண்களுக்கு மிக முக்கியமான நாளாக வரலட்சுமி விரதமும் இருந்துட்டு வருது. இதெல்லாம் ஓகே. முதல்ல வரலட்சுமி விரதம்னா என்ன, எதுக்காக இது அனுசரிக்கப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதை பண்ணும்போது அதிக ஈடுபாட்டோட விரதம் முழுமையடையும் இல்லையா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். வரலட்சுமி விரதங்கிறது திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலத்தை அதிகரிக்கவும், கல்யாணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கவும், அதாவது திருமணம் கூடி வரவும், குழந்தை பாக்கியம் பெறவும், குடும்பத்தில் உள்ள தொல்லைகள் பிரச்சனைகள் நீங்கி அனைத்து செல்வங்களும் பெற்று நலம் பெறவும் அனுசரிக்கப்படுது. பொதுவாக வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்தில் கடைசியாக வர்ற வெள்ளிக்கிழமையில் வர்றதால வரலட்சுமி விரதத்தை சுக்கிரவார விரதம்னு சொல்கிறதும் உண்டு. எங்கள் வீட்டில் அம்மா எப்படி வழிபட்டாங்கன்னு இப்போ சொல்கிறேன். முதல் நாளே, அதாவது வரலட்சுமி விரதம் வெள்ளிக்கிழமைங்கிறதால அதுக்கு முதல் நாளான வியாழக்கிழமையே மாவிலை தோரணங்களை பூஜை ரூமு, வீட்டு வாசல் முகப்புன்னு கட்டிட்டு ரெடி பண்ணிட்டோம். காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வண்ண கோலங்கள் போட்டுட்டு பச்சரிசி அரைச்சி நீர்க்கோலம் போட்டுட்டு வாசலில் இருந்த பிள்ளையாருக்கு பூ வச்சுட்டு கோல வேலைகளை முடித்தாங்க. அப்புறம் பூஜை அறையில் ஆடி பூரத்துக்கு ஜோடித்த அம்மனுக்கு அலங்காரம் பண்ணிட்டு புருவத்துக்கு மையிட்டு அம்மனை ரெடி பண்ணியாச்சு. அம்மனுக்கு பக்கத்திலேயே வரலட்சுமி அம்பாளும் ரெடி பண்ணி நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், அதிரசம், காயப்பிடி, கொண்டக்கடலை சுண்டல், தெனை மாவு, மாவிளக்கு, பருப்பு கஞ்சினா ரெடி பண்ணி வச்சுட்டு கூடவே வாழைப்பழம், எலுமிச்சம்பழம், கொய்யாப்பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய் இதெல்லாம் வச்சு கூடவே மாங்கல்ய செட்டு, மஞ்சள் கயிறுன்னு அடுத்தடுத்து வச்சு பூஜைக்கு ரெடி பண்ணியாச்சு. அம்மன் பார்க்க அழகாக புன்முறுவலோடு சிரிக்கிற மாதிரி இருக்க, அடடா ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதே, அது என்னவா இருக்கும்னு யோசிக்கும் போது தான் பக்கத்தில் இருந்த பாப்பா பளீர்னு ஞாபகப்படுத்துச்சு.
Oh my God.
அம்மன் புன்முறுவலுக்கு காரணம் அம்மனுக்கு லிப்ஸ்டிக் போட மறந்தது தான். உடனே அழகான புன்முறுவலுக்கு இன்னும் அழகு சேர்க்கும் விதமாக லிப்ஸ்டிக்கும் போட்டு செவ்விதழாக மெருகேத்தியாச்சு. அம்மா விளக்கேற்றி அம்மனுக்கு துதிப்பாடல்கள் பாட தீபாராதனை செஞ்சு மதிய வழிபாட்டை முடிச்சுட்டு சாயங்கால நேரத்தில் வெள்ளி பிள்ளையார் வழிபாட்டுக்கு விதவிதமான உருவத்தில் இனிப்பு கொழுக்கட்டைகளும் வச்சு வழிபட்டுட்டு சுமங்கலி பெண்களை அழைச்சி அவங்களுக்கு பிரசாதத்தோட வளையல், மாங்கல்ய செட்டு, வெத்தலை பாக்கு வச்சு கிஃப்ட் பாக்ஸாக கொடுத்து வரலட்சுமி வழிபாட்டை முடித்தோம்.
அந்த டயத்தில் வந்த பெண் குழந்தைகளுக்கு வளையல் எழுது பொருட்கள்னா தர குழந்தைகளும் மனநிறைவோடு வாங்கிட்டு போக அந்த குழந்தைகளோட கள்ளம் கபடமில்லா சிரிப்பில் வரலட்சுமி தாயோட ஆனந்தத்தையும் பார்த்த சந்தோஷத்தோட அம்மா வரலட்சுமி வழிபாட்டை ஆரத்தி எடுத்து முடித்தாங்க. வரலட்சுமி விரத வழிபாட்டை நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனல் வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான இன்ஃபர்மேஷன் சொன்னால் நம்ம வீடியோவுக்கு மறக்காமல் லைக்கை தட்டி விட்டுருங்க.